மல்லி சீரியலில் நம்ம மல்லி, விஜய், விஜய் குடும்பமே சேர்ந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அப்போ பார்த்து நம்ம வெண்பா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எப்போதுமே நம்ம அத்தை தானே விளக்கேற்றி சாமி கும்பிடலாம் ரொம்ப இதாக இருக்காங்க. இந்த வாட்டி நம்ம அம்மா செய்யட்டுமே, எல்லா வேலையும் நம்ம அம்மா செஞ்சு சாமி கும்பிடுவோம், அப்போ தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வெண்பா பாப்பா சொல்கிறாங்க. அதை கேட்ட விஜயும் ஓகே சரி அப்படின்னு சொல்லிட்டு, மல்லி நீயே எல்லா வேலையும் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பூஜையும் நீ தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட ரஞ்சிதாவும் சரி, ரஞ்சிதாவோட அம்மாவுக்கும் பயங்கரமாக கோவம் வருது. எப்போதுமே நாங்கள் தானே செய்வோம், என்ன புதுசாக மல்லியை செய்ய சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக நம்ம ரஞ்சிதா வழக்கம் போல் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரஞ்சிதா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, தேவையில்லாமல் எதுக்கு சண்டை போடணும், மல்லியை நம்ம வந்து பூஜைக்கு அறையில் நிற்க விட்டு கடைசி ஏதாட்டும் ஒரு அபச குணமாட்டும் ஏதாச்சும் பண்ணி வச்சிருவோம், அப்போ மல்லி மேலே எல்லாரும் கோவப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தெருவில் உள்ளவங்க எல்லாம் வராங்க இல்லையா, அப்போ சொல்லுவாங்க, என்ன இந்த பொண்ணு வீட்டுக்கு வந்து பூஜை பண்ணுது முத முதல்ல இப்படி அவச குணமா போட்டோ உழுது, சாமி போட்டோ கீழே உழுது அப்படின்னு சொல்லுவாங்க அப்படிங்கிறக்காண்டி ரஞ்சிதா என்ன பண்றா அப்படின்னா, வேணுக்குன்னே சாமி போட்டோவை வந்து ஆணியில ஒழுங்கா அடிக்காம ஒழுங்கா தொங்க விடாம ரொம்ப இதா தொங்க விட்டுறா. அது தெரியாத நம்ம மல்லி என்ன பண்றாங்க அப்படின்னா, பூ வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கு பூ வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப பார்த்து போட்டோ கீழே விழுந்து அங்க வந்து தெருக்காரங்கெல்லாம் ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, என்ன இந்த பொண்ணு இப்பதான் சாமி கும்பிட்டுச்சு, அதுக்குள்ளேயே இந்த ஒரு அபச குணமா வருது, இப்படி நடக்கக்கூடாதே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டு நம்ம மல்லி ரொம்பவே சோகமா இருக்காங்க. ஆனா ரஞ்சிதா போதும் பொண்ணுலாம் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. ஆனா நம்ம மல்லி கூடிய செய்தியில கண்டுபிடிக்கதான் போறாங்க. வேனுக்குன்னே இந்த ரஞ்சிதா வேலை பார்த்து வச்சிருக்கா அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிக்கணும் அப்படி சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.